மாடு விட்டீங்கன்னா அங்க கொடி கொடுக்க மாட்டாங்க, இங்க வந்து பரிசு வாங்க முடியாது.
ம் ஏய் ஸ்லோ ஸ்லோ.
மாட்டை ஓட்டும் சாரதிகளுக்கு கவனத்திற்கு அன்பான வேண்டுகோள். கொடி அசைஞ்ச பிறகுதான் மாடு விடணும், அதுக்கு முன்னாடி விட்டுறாதீங்க. சங்க நிர்வாகிகள் மாடு பூட்டி ஆகலான்னு பார்க்க போறாங்க, பார்க்கட்ட. பின்னாடி லாஸ்ட் மாடு பூட்டியாச்சா? பூட்ட பூட்டியாச்சா?
ரைட்டு.
டிராக்டர் வருது, டிராக்டர் வருது, போடுங்க. டிராக்டர் போட்டோம்.
நடைபெற இருக்கும் தேர்தலில் இரண்டாம் சுற்றில் பதினாறு வண்டியாய்
இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக துவக்கி வைப்பவர்கள் தென்னிந்திய பார்வர்ட் கட்சியின் நிர்வாகிகள் அனைவரும் நின்று கொடியசைத்து மகிழ்ச்சியுடன் துவக்கி வைக்கிறார்கள். ரெடி, ஒன் டூ த்ரீ. ஆச்சு போட்டு விளைங்க, மாட்டின் உரிமையாளர் விளைங்க, போட்டு விட்டால் பூரா விளைங்க. வலது வர மேடருக்கு சாரதி கவனத்திற்கு.
இரண்டாவதாக கூடலூர் முதலாவதாக பாலூத்து, இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக கருப்பு, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக மார்க்கென் கோட்டை, ஐந்தாவதாக சிறப்பாடை, ஆறாவதாக அனுப்புதன்பட்டி, ஏழாவதாக கேரியம்பட்டி, எட்டாவதாக கோம்பை, ஒன்பதாவதாக சுருளிப்பட்டி, பத்தாவதாக சுருளிப்பட்டி கூடலூர். நடைபெற்று கொண்டிருக்கும் தேஞ்சிட்டில் இரண்டாம் சுற்றில் பதினாறு வண்டிகள். முதலாவதாக பாலூத்தி சின்னசாமி, இரண்டாவதாக கூடலூர் மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மா வீரர்கள் கருப்பூர் கம்பம் ஓகேகுமார் இணைந்து, நான்காவதாக கம்பம் நான்காமங்கலம் ஆதிக்கு
வந்து வந்து ஸ்லோ ஸ்லோ.
தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி பாலூத்து சின்னசாமி, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பையூர் வீரையா சேர்வை ஓகே குமார் இணைந்து இரண்டாவதாக.
செல்முருகன் நம்பரு சிறப்பாறை திருப்பாண்டி முதலில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுரேந்திரனா, தீபாவா, சந்திரனா, ஒட்டிபுரம் ராஜ்குமாரா, முத்தம்பட்டி செல்முருகனா. நடந்து கொண்டிருக்கும் தேசிய மாட்டு வண்டி முதல் இடத்தை பிடிப்பதற்கு நான்கு வண்டியா இந்த மாதிரி கண்கொள்ளா காட்சி. தாங்கள் நேரம் படுத்துங்கள் நீங்கள் பத்திக்கு சொல்லி அறிவித்தார்கள். ஓட்டினா ஓட்டி இதெல்லாம் வளர்ப்புறம் செல்முருகனே வேணு வளர்ப்புறம் வேணு. நான்கு வண்டியா யாரும் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் ஓட்டு சுரேந்திரனா, சந்திரனா, செல் முருகனா, தீபாவா, பொட்டிபுரம் ராஜ்குமாரா. கடுமையான போராட்டம் இடத்தை பிடிப்பதற்கு நாட்டாமங்கலம் ஆதித்யன்
டேய் ரெண்டு படம்
மூன்றாவதாக சிறப்பான திருமாண்டி இணைந்து கிஷோர். நாலு பேரை வாங்கி நடந்து கொண்டிருக்கும் தேசிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடியை நோக்கி நல்லத்துக்கு பெருமை சேர்த்திட சின்னசாமி சின்னசாமி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாற்றி உரிமையாளர் சுரேந்திரன். இரண்டாவதாக மார்க்கை கோட்டைக்கு பெருமை சேர்த்திட நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை ஜெயக்குமார் இணைந்து சின்னத்தேவா.
லே
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். கடுமையான போராட்டம் யா. கப்ப ஓகே குமாரா புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து வீரையா தேர்வு. நான்காவதாக சிறப்பாறை விருமாண்டி இணைந்து கிஷோர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன். நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஒட்டிப்புறம் ராஜகுமாரா, செல் முருகனா, சந்திரனா, தீபாவா, சுரேந்திரனா? கடுமையான போராட்டம் யா, ஆசையா, கடுமையான போராட்டம். பல்லாப்பள்ளத்துல ஈ முத்த மாதிரி ரோட்டு முழுக்க கம்பு கொம்பு தலையா தெரியுது பாரியா. காலை நேர பொழுதில்லை, கண்ணுக்கு இனிமையாக ஓட்டுனா ஓட்டு, இதெல்லையா ஓட்டு, மூன்று வரிசையா சுருளி ரோடே நிறைஞ்சு வழியுதியா. பாத்துலவே தண்ணி வழின்னு பார்த்தா ரோடே நிறைஞ்சு வழியுது மாடுகளால. இதெல்லையா ஓட்டு. நடந்து முடிந்த சட்டம் தேஞ்சிட்டு முதல் சுற்றி முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கூழையனூர், நான்காவதாக கம்பம். நடைபெற்று கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் முதலில் கொடியை நோக்கி மல்லத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சின்னசாமி. சின்னசாமி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்திரன். இரண்டாவதாக
போட்டு.
மாட ஜாயின்ல ஓட்டிக்க புத்தாங்க ஜாயின்ல ஓட்டிக்க. உழைப்புனா உழைப்பு, ரோ வண்டியில குண்டி வச்சு உட்காந்து ஓட்டாளி. இதெல்லாம் உழைப்பு, யாரும் மிச்சம் வச்சு பாத்துக்கலாம். கூட்டி விட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் உழைப்பியா. மொத்தமா ஆறு வண்டிகளையா முதலில் கொடியை நோக்கி. தாலூத்தா மார்க்கை கோட்டையா, கம்பம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்தா திரை பாறையா, அன்ப பட்டியா.
இல்லை, எங்கடா போறீங்க? எங்கடா போறீங்க?
ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். கொடியை நோக்கி முதலில் கொடியை நோக்கி கம்பம் கோட்டை குமார் இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் வீரையா சேர்வையா. ஆறு இரண்டாவது இடத்துக்கு தலைவரில் ஆண்டு வருகிறார். ஆறாவதாக அனுப்பினப்பட்டு பிரவீன்குமார் வழக்கறிஞர். ஐந்தாவதாக புதுப்பட்டி ஆதிசிவன் துணை மொக்கராஜ் இணைந்து செல்வா. நான்காவதாக திருப்பாறை விருமாண்டி இணைந்து
டேய் டேய், பின்னாடி வாங்கடா.
இரண்டாவதாக சேர்ந்த சின்னசாமி.
டேய், பின்னாடி வாயா, பின்னாடி வாடா.
முதலாவதாக
டேய், பின்னாடி வா, பேசாம வாங்க, பின்னாடி வாங்க.
கே குமார் இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் வீரையா சேர்வை முதலாவதாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு தீபாவா, சுரேந்திரனா, முருகனா, சந்திரனா, ஆசையா, பொட்டிப்புறம்புதூர் ராஜகுமாரா? கடுமையான போராட்டம். இங்க பாரியா ஓட்டுனா ஓட்டியா நாங்க பார்த்து சந்திரா மாடு மாதிரியா கொஞ்சம் நம்ம மாடு மேல சக்கரத்துல இருந்தா தள்ளி விட்டு அழைச்சு ஓட்டிக்காங்க ஒற்றுமையா. என்ன பண்ற வீதியை இறங்குனாங்க ஆளு, சும்மா கையை காட்டக்கூடாது, நானே பேசிட்டு வரேன்டா. அவர் என்ன பண்ணார்? இறங்கி மறிச்சாரா? நாங்களே அன்பா சொல்லிட்டு வரோம்ல, ஒற்றுமையா ஓட்டுவோம் சொல்லி, அப்புறம் என்ன நீ கையை காட்டிட்டு இருக்க?
ஏய் ஏய் வாடா.
போய் சந்துக்குள்ள சிக்கிக்கிட்டா அப்புறம் என்ன பண்ண முடியும்? மாடு மைக் வண்டி வேமா போய் திருப்பியா. முதலில் கொடியை நோக்கி தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க மாவட்ட தலைவர் ஓ கே குமார் இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் வீரையா சேர்வை அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஜீவா. இரண்டாவதாக பல்லூத்துக்கு பெருமை சேர்த்திட சின்னசாமி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்திரன். மூன்றாவதாக புதுப்பட்டி ஆட்சி மக்கள் வீடு செல்வம், அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தாள். போய்க்க போய்க்க ஓட்டிக்க ஓட்டிக்க தூக்கி தூக்கி மாடி தூக்கி போயா தூக்கி காசு தூக்கி ஆரம்பிச்சு போ போயிட்டாரு. அரு தூக்க தூக்க போ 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 போ.
கேமராக்காரர் அண்ணே, அண்ணே, கொடி பத்தலமா இருக்கு.
கொடி பத்தலப்பா, அதை எடுத்துக்கங்க.
இந்த கொடி கொடுக்குறவங்கள இங்கிட்டு திருப்பி எடுத்துக்கோங்க.
ஜீவா சுரேந்திரன் செல்முருகா
இல்ல அந்த கொடி கொடுக்குறவங்கள
குத்தி விட்டு போறியா மாட்டு வண்டியில?
போயிடுச்சு உங்களுக்கு.
செந்தில் பன்னிக்கறி கடை செந்தில், பன்னிக்கறி கடை செந்தில். இது பாயும்டா, பொண்டு புண்டா பாயும்டா, பொண்டு புண்டா பாய பாய.
இந்த கொடி பாய் அதையா
ம் இந்த ஏரத்தில் வேண்டாம் போய். பாலாஜி வேற வேணாண்டா, கண்ணை சாச்சிக்க.
திருப்பதுக்கு ஆள் இல்லையா? அந்த ஆள் இருக்கு. திருப்பி திருப்பி போ, போ, விடு. கொடுத்தாச்சு, ஏ கொடுத்தாச்சு. பாருங்க, கொடி வாங்கிட்டாப்ல.
மாட்டை விட்டாங்களா? எது வண்டி அடிக்க போறான் தக்கப்பா?
ஏ வீணு, அந்த கொடி அந்த கொடி எடுத்துக்கணே.
கொடுத்தாச்சுடா, கொடுக்கல.
இல்ல அந்த கொடியா இல்ல வண்டி வருது.
ஆ
அண்ணே இந்த கொடியை எடுத்துக்கோங்க. கொடி பத்தல.
எப்ப அதை எடுத்துக்கப்பா, கொடி பத்தல.
இப்ப ஏன் தெரியுமா? பேக் வாய்ப்பு.
எத்தனை கோடி கொடுக்குறீங்க பாத்துக்க.
ஏய் அப்படியே பாத்துங்க. ஆ மூணு கோடி ஏன் தெரியுமா? அங்க சாட்டில் வாங்கி போங்க. அதுக்கு
மூணு கோடி கொடுத்துருக்கு. மாட்டில் எடுத்துக்கிட்டீங்களா? அதுக்காகத்தான்
அதுக்கு ஏன் தெரியுமா? அந்த கொடி கொடுக்குறது அங்கே சாட்டில் வந்துடும்.
தேட்டரில் வந்துடக்கூடாது. என்னடா கொடி மாற்றமாக வருதுண்டு குடிக்க முடியாது இருந்தாலும்.
இருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போங்க. ஆனா
போய்க்க போய்க்க, ஓட்டிக்க ஓட்டிக்க, தூக்கி தூக்கி மாடு திரும்பிச்சு போயா, தூக்கி டாப் கீரை போட்டு தூக்கி ஆறு அடிச்சு போ, போயிட்டாரு. அடி தூக்க தூக்க, போ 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 போ. எதிர்வண்டி கவனம். ஜீவா ஜீவா சுரேந்திரன் செல்முருகா. ஏய் யாரா புக்கா பையன் குத்தி விட்டு போறியா மாட்டு வண்டியில?
ஸ்லோ அப்படியே
போ போ போ, போய்க்க, கேப் கிடைக்கும் போது போய்க்க. பைக் வண்டி எதிர் வண்டி எதிர் வண்டி கவனம். முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தன்னைக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா கம்பத்திற்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர் ஒன் கே குமார் இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் வீரையா சேர்வாய். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஜீவா துணை சாரதி கனி. இரண்டாவதாக பாலூத்துக்கு பெருமை சேர்த்திட சின்னசாமி சின்னசாமி.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி லோகேஷ் துணை சாரதி சுரேந்திரன். மூன்றாவதாக கடுமையான போராட்டம். ஏறி உட்கார்ந்து ஓட்டிக்க, யாரும் அடைச்சு ஓட்டாத. ஏறி உட்கார்ந்து திறமைக்கு பரிசு வச்சு பார்க்காத ஓட்டி பாரு, அடைக்காம ஓட்டு. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் இரண்டு வண்டி தனி, மூன்று நாலு அஞ்சு ஆறு தனி. மூன்று தொடர்ந்து இந்த ஆறு வண்டி அதே இடத்துல மதிப்பு வந்துட்டு இருக்கு. முதலாவதாக கம்பம் ஓகே குமார் இணைந்து பைக் வண்டி போ, பைக் வண்டி போ, பைக் வண்டி போ, பைக் வண்டி வானே, நீ வானே, பின்னாடி போனே, வானே, ஏய் வானே, உள்ள உள்ள வந்துடாங்க, வானே, பைக் வண்டி பின்னாடி போனேன், போ போ. ரோட கணிச்சு ஓட்டிக்க, இறக்கம்.
டேய் டேய் வாடா தம்பி, முன்னாடி போங்கடா.
ரோட்ல தண்ணி இருக்கு, ஓட்டாளியர் கவனம், ரோட்ல தண்ணி.
லே
முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தன்னைக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் ஓகே குமார் ஓகே குமார். புதுக்கோட்டை மாவட்டம் வீரையா சேர்வை இணைந்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஜீவா. இரண்டாவதாக கல்லூத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சின்னசாமி சின்னசாமி. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்திரன். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக நாட்டாமங்கலம் ஆதிசிவன் ஜெயக்குமார் நினைவாக மருது பாண்டியன் நினைவாக அருந்தப்பட்டி பிரவீன்குமார் கேஎம்பட்டி அஜித் கடுமையான போராட்டம். முருகனா துரையண்ணா சந்திரனா பத்து ராஜ்குமாரா ஆசையா கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக புதுப்பட்டி ஆதிசிவன் துணை மொக்கராஜ் இணைந்து புதுப்பட்டி செல்வார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை. முதல் மாடு தனியாக, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது கடுமையான போராட்டம். நான் லூத்துவா
ஸ்லோவா.
சிறைப்பாறை பாறையா அருந்த பட்டியா புது பட்டியா நான் லூத்துவா ஆர்கே கோட்டையா. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது கடுமையான போராட்டம். முதல் மாடு தனியாக. குமார் இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் அருகி வீரையா சேர்வார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி குமார் சாரதி கணேஷ். இரண்டாவதாக கடுமையான போராட்டம். சிறைப்பாறையா பாலுட்டா
ஏய் நேரா ஓட்டுறா.
ஏறிக்க பாறையா பாலுட்டுவா. இரண்டாவதாக கடுமையான போராட்டம்.
ஏய் ஓட்டாளி உள்ளாட்டி நேரா ஓட்டு.
போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிறைப்பாறை விருமாண்டி கிஷோர், அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல் முருகன்.
டேய் நேரா ஓட்டணும், மாடு மறிச்சு ஓட்டக்கூடாது.
மூன்றாவதாக மருது பண்டர் மருதுபாண்டியர் நினைவாக பிரவீன்குமார் வழக்கறிஞர், அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சேயம்பட்டி அஜித் இணைந்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டிப்புறம் முதல் ராஜ்குமார். நான்காவதாக பல்லூத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சின்னசாமி சின்னசாமி, அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுரேந்தர். ஐந்தாவதாக புதுப்பட்டி ஆதிசிவன் துணை மொக்கராஜ் இணைந்து புதுப்பட்டி செல்வா
இந்த லேசா பின்னாடி இப்படி லேசா ஒரு தடவை
மொக்கராஜ் இணைந்து புதுப்பட்டி செல்வா, அதை ஓட்டி வருகின்ற சாரதி
பின்னாடி பின்னாடி லெவலா
நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை ஜெயக்குமார் நினைவாக சின்னத்தவர் வாழ்க்கை கோட்டை. முதல் மாடு தனியாக நம்ம மாநகருக்கு பெருமை சேர்த்த காளைகள் வளர்ப்போர் மாவட்ட தலைவர் ஓகே குமார் இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரர் சேர்வார். பாரு பாரு, அப்படியே லெப்ட்ல ஓரம் கட்டி நிப்பாட்டிக்கிறேன். மொத்தமா மண்ணு கட்டி வராங்க, ஈ கொஞ்சம் மாதிரி வராங்க. கலர்ல கண்ணாடி இருக்காது, ஒண்ணு இருக்காது, ஓரம் கட்டிக்க.
ஓட்டு.
பைக் வண்டி முன்னாடி போ, திரும்பி போ, திரும்பி போய்க்க. பைக் வண்டி போட்ட, பைக் வண்டி போட்ட. உனக்கு வலது ப்ரோ, உனக்கு ரைட் சைடு. முதல் மாடு முதலில் படியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டு தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி கம்ப மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஓகே குமார், புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து வானே வாங்க வேடிக்கை பாக்குறாங்க, போய் முன்னாடி நின்னு பாருங்க, போங்க ரோமா நின்னு பாருங்க.
போட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் மொத்தம் பதினைந்து வண்டிகள். தற்சமயம் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஓ கே குமார் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து முதலாவதாக அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி ஜீவா. நடந்து கொண்டிருக்கும் இந்த தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் முதல் மாடு தனியா, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக சிறப்பாறை விருமாண்டி நினைவாக கிஷோர், மூன்றாவதாக கே எம் பட்டி அஜித் இணைந்து அனுமதரம்பட்டி பிரவீன்குமார் வழக்கறிஞர். நடந்து கொண்டிருக்கும் இந்த தேஞ்சட்டு போட்டியில் பதினைந்து வண்டியில் மொத மாடு தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஓ கே குமார் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து முதலாவதாக அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி ஜீவா.
மூன்றாவதாக பாறைக்கு பெருமை சேர்த்திட முன்னாடி போற மாடு முதல் மாடு.
இரண்டாவதாக சிறப்பாறை விருமாண்டி தேவர் நினைவாக கிஷோர் கிஷோர். மூன்றாவதாக அனுந்தரம்பட்டி பிரவீன் குமார் மருதுபாண்டியர் நினைவாக கே எம்பட்டி அஜித் இணைந்து நான்காவதாக கண்ணுக்கு தெரியல.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போனது கம்ப மாநகருக்கு பெருமை. இறங்காத கம்ப மேக்காத இறங்கி கம்ப மாநகருக்கு
டேய் டேய் சாப்பனியா நில்றா, அரே நில்றா.
இணைந்து புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா
நடந்து கொண்டிருக்கும் இந்த தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டியில் பதினைந்து வண்டியில் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஓ கே குமார் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி என்டிபட்டி ஜீவா.
பட்டிக்கு பெருமை சேர்க்கிற அஜித் இணைந்து ஆனந்தப்பட்டி பிரவீன்குமார் வழக்கறிஞர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கொசிபுரம் ராஜ்குமார் துணை சாரதி சரவணன். சிறைப்பாறை விருமாண்டி நினைவாக கிஷோர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன் துணை சாரதி ஜீடு. நான்காவதாக பாலூத்துக்கு பெருமை சேர்க்கிற சின்னசாமி அதை ஓட்டி வந்த சாரதி மாட்டின் சுரேந்திரன் துணைச்சாரதி லோகேஷ்.
இரண்டாவதாக மருதுபாண்டியர் நினைவாக அனுமந்தன்பட்டி பிரவீன்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார்.
இந்த நான்கு வண்டி தானே ரிசல்ட். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போன மாடு முதல் மாடு.
மூன்றாவதாக கிஷோர், நான்காவதாக பாலுத்து சின்னசாமி.
புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்க்கிறார் ஓகே குமார் இணைந்து முதல்.
அவுத்து விடுப்பா மாட்டா. விழா கமிட்டியும் சங்க நிர்வாகிகளும் வீடியோ எடுத்த செல்ல புடுங்குனீங்களா அவங்க நாளைக்கு கூட்டம் போடுவாங்க, சங்க கூட்டத்துக்கு போயிருங்க.
தங்க நிர்வாகிகளும் வீடியோ எடுத்த செல்ல புடுங்குனீங்களா அவங்க நாளைக்கு கூட்டம் போடுவாங்க, சங்க கூட்டத்துக்கு போயிருங்க. இல்லாட்டி சங்க முடிவு என்ன எடுக்கிறாங்களோ அது கட்டுப்பட்டு ஆகணும், பாத்துக்க.
இல்லாட்டி சங்க முடிவு என்ன எடுக்கிறாங்களோ அது கட்டுப்பட்டு தான் பாத்துக்க. விழா கமிட்டியும் சங்க நிர்வாகிகளும்
விழா கமிட்டியை சங்க நிர்வாகிகளும்
செல்ல புடுங்குனீங்களா?
செல்ல புடுங்குனீங்களா?
ஆ
மாடு பின்னாடி வந்து ஓரமா ஒதுக்கி பிடிக்கலாம்ல.
இப்ப மாடு ஒதுங்கி பிடிங்கப்பா.
எப்ப மாட்டு ஓரம் ஒதுங்கி பிடிங்கப்பா.
இறங்கி பிரிச்சு விடிய மாட உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருக்க.
ஆமாம், நான் கூப்பிட்றேன் Prathap. ஆ கூப்பிட்றேன்.